வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட்றதுனால வந்து நம்ம பல நன்மைகள் ஆகலாம். இது சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் உருவாகாது. இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து வயிற்றில் இந்த புண்ணு எது இருந்தாலும் வரும். இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால ரெண்டாவது கண் பார்வை நல்லா கிடைக்கும். இது பொதுவாக நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்லா இருக்கும். ரெண்டாவது சுவையான கிழங்கு, இனிப்பான கிழங்கு இது. இது வந்து ஆனால் தமிழ்நாட்டில் எளிதாகவே கிடைக்கும். அன்னைக்கான இது வந்து அப்போ கிடைக்கிறப்போ வாங்கி சாப்பிடுங்க, நல்லது கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்தீங்களா, நான் ஒரு 2 கிலோ கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். கிலோ 30 ரூபாண்டு. அதில் ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமாக முளைச்சிருக்கு. இது வந்து வேறு கொடி நட்டாத்தான் வரும், ஆனால் இந்த கிழங்கு முளைச்சிருக்கு. இன்னொரு கிழங்கு முளைச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அதிசயம்தான். ஏண்டா இது கிழங்கு கொடியை நட்டு தான் பார்த்துருக்கோம், ஆனால் இது கிழங்குலேயே முளைச்சிருக்கு. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ எப்பயுமே மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.